சார், நான் சொல்ல போற மேட்ரு எல்லாமே ரியாலிட்டி தான்.
ஊடகங்கள் வரையும் சொல்றது என்னன்னா, விஜய் வந்து தாமதமா வந்ததுதான் காரணம்.
இது இந்த எப்பவுமே இந்த கார்டு ஒன்று போடுவீங்களே, இந்த படத்துல வரதெல்லாம் ஓலே அப்படின்னு.
இந்த வீடியோவில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து செய்திகள், புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் கல்வி, தகவல் மற்றும் விமர்சன நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வீடியோ ஃபேர் யூஸ் சட்டத்தின் கீழ் பாதுகாக்கப்படுகிறது.
All news, photos, and videos used in this video are for educational, informational, and commentary purposes only. This video is protected under the Fair Use Policy, Section 107 of the Copyright Act.
அஃபிஷியலா அவங்க வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. விஜய் 7 மணிக்கு போயிடுறாரு. அப்போ அவர் லேட்டா போகல.
இப்போ நம்ம மக்களை சந்திக்கிறதுக்கு, நம்ம சொந்தங்களை சந்திக்கிறதுக்கு எத்தனை கட்டுப்பாடுங்க.
ஆனா ட்விட்டர்லயும் அது சமூக ஊடகங்கள்லயும்
கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை.
எல்லாருமே சொல்றாங்க, ஊடகங்கள் இதை ஒரு பெரிய கருத்துரையா பரப்பிட்டு இருக்காங்க. நேற்று அசம்பிளில முதல்வரும் இதை சொல்றாரு.
அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை.
முதல்வரே அதை சொல்லும் போது எனக்கு வந்து ஓகே, அப்போ அரசு வந்து ட்விட்டரோட மூமெண்ட்டை பார்த்து தான் செயல்படுதான்ற கேள்வி எனக்கு.
நான் சொல்ல போற மேட்டர்ல பாதிக்கு மேல எல்லாம் இன்னும் கோர்ட்ல தான் சார் இருக்குது. நான் பாட்டுக்கு விளையாட்டா உண்மையை சொல்ல போய் நீங்க பாட்டுக்கு அது சீரியஸா படமா எடுத்து விட்டீங்கன்னு வைங்க.
இல்ல, இவ்வளவு நாளா இவங்க இந்த தாமதத்துக்கான காரணம்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க போட்டது அபிஷியல் பேஜ்ல போட்டது.
எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, யாரும் என்கிட்ட எதுவுமே சொல்லல.
எப்போ கேக்குற நிலைமையில நீங்க இருந்திருக்கீங்க?
நாமக்கல் மாவட்டத்துல வந்து இடம் நாமக்கல் KS திரையரங்கம் அருகில் காலை 8:45 மணி.
இந்த மேட்டருக்காண்டி வெளில வந்துச்சுன்னு வைங்க, நம்மள மாதிரி இன்னசென்ஸ் ஆனவங்க மட்டும் இல்ல சார், பெரிய பெரிய போலீஸ் ஆபீசருங்க, அரசியல்வாதிங்க, வக்கீலுங்க, ஏன் சில ஜட்ஜுங்க வரைக்கும் உள்ள போற மாதிரி ஆயிடும்.
ஓகே,
இவங்க இந்த போஸ்ட் இந்த 8:45 மென்ஷன் பண்றது யாருக்குன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் குழு. அதே மாதிரி கரூர் மாவட்டம், இடம் கரூர் வேலுச்சாமிபுரம், நண்பகல் 12 மணி. இந்த 12 மணி யாருக்குன்னா நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குழு.
17 வயசுல ஒருத்தட்ட கேட்டேன். ஓஹோ, இப்ப திரும்ப உன்கிட்ட கேட்கிறேன், என்ன உயிரோட விட்டுரு.
கீழே பணிபுரியறதுக்கு அந்த கிரௌட் மேனேஜ்மெண்ட் பண்றது, அங்க இருக்க நம்ம பேசுற தண்ணி வைக்கலன்ற சொல்ற அந்த தண்ணி வைக்கலன்ற சொல்ற அதுக்கு அரேஞ்ச் பண்றவங்க, இவங்களுக்கான ஒரு டைம் கோடு தான் அது.
ஏன்டா அந்த ஆள் தான் பாடம் எடுத்தான, உங்களுக்கு அறிவு வேணாம், இடுப்புல தூக்கி வச்சுட்டு வர.
இந்த லெட்டரின் படி விஜய் அங்க வந்து 8:45க்கு நாமக்கல்ல வராருன்னு
எங்கேயுமே போடல.
ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசமா தான் தம்பி இருப்பாங்க. போன வாரம் கூட பெரியவன் சொன்னானே.
அதே மாதிரி கரூருக்கு 12 மணிக்கு வராருன்னு ஆர்கனைசர்ஸ் நீங்க 12 மணிக்கு அப்படின்னு தானே இது?
எங்கேயுமே போடல. அங்க இருக்கணும் ஆமா.
டேய், நீ யார்கிட்ட வந்து என்ன மாட்டி விட்டுக்கிற உனக்கு ஐடியா ஆகுதா? சார் ரிஸ்க் எடுக்காம எப்படிங்க சார்? ரிஸ்க் கிடைக்குமாவா? இந்த டைலாக் உன் படத்தில் வைப்பியா?
இதை எப்படி திரிக்கப்படுது?
அதான் அரசியல். இவங்களுக்கு ஒரு தவறு நடந்துச்சு, இதுக்கு தவெக மேலையும் விஜய் அவர்கள் மேலையும் ஏதோ ஒண்ணு குற்றம் சாட்டணும்.
உனக்கு ஏற்கனவே நிறைய டைம் கொடுத்தாச்சு, இருந்தாலும் 2 நிமிஷம் டைம் தரேன். உன்னால் முடிஞ்ச
அப்படின்னு தேடுறாங்க. தேடும் போது இது கண்ணில் மாட்டுது.
அப்ப அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது.
அது முழுசா கூட படிக்காம
முழுசா படிக்காம சொல்றேன். இதை எப்போதுமே
யாரோ மாஸ்டர் வராரா எங்களை காப்பாத்துவார் நம்பிக்கையா சொன்னானே, ஒருத்தனுமே வரலையே.
ஃபேக்ட் ஒன்னா இருக்குங்க. அந்த ஃபேக்ட்ல பாதியை தவிர்த்துருது. தவிர்த்துட்டு அவங்களுக்கு சாதகமானதை திருப்பிக்கிறது.
அதுதான்
நடந்தது.
அம்மா வணக்கங்கம்மா. அக்யூஸ்ட் தரப்பு வழக்கறிஞருங்கம்மா.
ஒரே நைட்ல 3 பேரை கொலை பண்ணிருக்கேன்னு போலீஸ் உன் மேல கேஸ் பதிஞ்சிருக்காங்க.
ஆனா இது பாவம் இல்லையா?
இல்ல, இப்போ காவல்துறைக்கு அதிகாரப்பூர்வமா கொடுக்கப்பட்ட அந்த கடிதத்துல
உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களோட வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது.
விஜய் அந்த இடத்தில் 3 மணில இருந்து 10 மணி வரையும் வராரு. அந்த இடத்துக்கு 4 மணிக்கு அவர் வந்துட்டாரு. அவர் வந்து லேட்டாவும் வரல, சீக்கிரமாவும் வரல. அப்படிதானே? 3 மணிக்கு முன்பு வந்தாரு சீக்கிரம்.
குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
மணிக்கு 10 மணிக்கு அப்புறம் அப்ப இத வந்து அவங்களுடைய ஆர்கனைசருக்கு கொடுக்கப்பட்ட டைமிங்.
லேட். இப்ப இதை
இப்படிலாம் சுத்தி வந்துதான் வேம்புலி அடிக்கணும்னு இதுல வேம்புலி ரோஸ் அடிச்சுட்டு வருவான் கபில
வச்சுதான் அவர் தாமதமா வந்துட்டாரு, தாமதமா வந்துட்டான்றது பெரிய குற்றச்சாட்டா இருக்கு, பெரிய பொய். இதை யாரு ஏன் இதை ஏன் இவ்வளவு நாளா வெளிக்கொண்டு வரலன்றதான் என்னோட கேள்வி.
எம்கேஎம்எல்ஏஸ். ஆனா இது எப்படி சிஎம்க்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தான் சார் எங்களுக்கும் புரியலன்னு திமுக எம்எல்ஏ சொல்றாங்க. அந்த அதே தலைவர் சொன்னாரு.
இதானே ஊடகங்கள் பேசணும். இது வந்து 2:58க்கு இந்த போஸ்ட் போடுறாங்க. அதே நாள் வந்து 2:16க்கு இன்னொரு அறிவிப்பு போட்டிருக்காங்க.
24 மருத்துவர்கள் யாரு எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் சொல்லும்போது 24 மருத்துவர்கள், கூடுதலாக செவிலியர்கள், அதுக்கு உதவியாளர் உள்ள நீ அட்மிட் பண்ணணும். எங்க எங்க எந்தெந்த மாவட்டத்துல வந்தாங்கன்னு சொல்றாங்க. நான் என்னோட கேள்வி என்ன, எத்தனை பேர் எத்தனை உடலை ஹேண்டில் பண்ணாங்க, எவ்வளவு நேரத்தை ஹேண்டில் பண்ணாங்க? வெறும் டைம்.
இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பற்றியும் இந்த செயல்பாட்டாளர்கள் 8:45க்கும் 12 மணிக்கு வர வேண்டும் என்ற இந்த அறிவிப்பும் ஏன் இங்கு மக்களிடம் போய் சேரவில்லை?
வேகமா செயல்படுறது முக்கியம் கிடையாது, இங்க முறையா செயல்படுகின்றதா பிரச்சனையே. எல்லா பேரும் என்ன சொல்றாங்க, எது முடிச்சுட்டு உடனே 4 மணிக்கு எரியூட்டருக்கு போயிருச்சு. இது
நான் முடியாதுன்னா நீ முடியும்னு செய்வ. பஞ்சமி நிலத்தை பட்டா போட உன்னை விட்டா யாரால முடியும்?
எங்க எங்க எந்தெந்த மாவட்டத்துல வந்தாங்கன்னு சொல்றாங்க. நான் என்னோட கேள்வி என்ன, எத்தனை பேர் எத்தனை உடலை ஹேண்டில் பண்ணாங்க, எவ்வளவு நேரத்தை ஹேண்டில் பண்ணாங்க? நீ வெறும் டைம் மட்டும் சொல்றீங்க, உள்ள இருந்து எத்தனை டேபிள்னு சொல்லவே இல்லை.
உன்னை எல்லாரும் இப்போ ஏதோ சொல்றாங்களே, அது என்ன நல்லவன் நல்லவன் ஊரு சொல்றது முக்கியம் இல்ல, நீ மாறணும்.
ஏன் இதை வந்து விஜய் வந்து லேட்டா வந்துட்டாரு, ஏன்னா விஜய் வந்து இத்தனை மணிக்கு வராருன்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னு பொய் இங்கே பரப்பப்படுது. ஏன் இந்த பொய் பரப்பப்படுது?
இது
அது ஒரு முறைப்படுத்தப்பட்ட கூட்டமா இல்ல, ஒரு ரசிகர் கூட்டமா இருக்கிறீங்க. ஒரு தலைமை பண்புக்குரிய பண்புகள் கிடையாது. பத்திரிகையாளர்களை போய் செய்தி சேகரிச்சு செய்தி வெளியிட விட மாட்டேன்றீங்க. அங்க போய்
வெயிட் பண்றாங்க, நான் நேர்ல வரேன்டா.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.